நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை கூட கூடல் புதூரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனை தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை சென்ட்டுக்கு மேலேயே இருக்குங்க. ஒரு ஆயிரம் சதுரடி வரைக்கும் இருக்கக்கூடிய உள்கட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. இந்த வீடு வந்து கிழக்கு பார்த்த வீடு. ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. முன்னாடி வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு அடி ரோடு வந்துடுதுங்க. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி பார்க்கிங் ஏரியா இந்த மாதிரி வருது. பைக் பார்க்கிங் நல்லா இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் ஒண்டர்ஃபுல்லாக போட்டிருக்காங்க. பாருங்கள், நிலக்கதவு செட்லாம் பாருங்கள், தேக்கில் ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. மேலே வரைக்கும் டைல் ஏற்றிருக்காங்க. இது ஹேண்ட் ரைல் போகிறான் பாருங்கள். இது எஸ்எஸ்ல சூப்பராக ஒண்டர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டோர் ரொம்ப அருமையாக இருக்குது. பாலிசி நல்லா பண்ணியிருக்காங்க. ஹால் பாருங்கள், ஒரு இரநூத்தம்பது சதுரடி குறையாத ஒரு பெரிய ஹாலுங்க. நல்ல ஸ்பேசியஸான ஹாலு. மேலே வந்து பாருங்கள், இந்த மாதிரி எல்இடி ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நல்லாயிருக்கு வீடு. ஸ்பேசியஸான ஹவுஸாக இருக்குது. கிழக்கு பார்த்த வாசல். கிச்சன் பாருங்கள், இந்த மாதிரி வருது. கிச்சன் வந்து ஒரு பத்துக்கு பத்து இருக்கக்கூடிய கிச்சனாக இது இருக்குது. மேலே பூரா பாருங்கள், டைல் வந்து இது டைல் கிடையாது, இந்த கிச்சன் டாப் எல்லாமே கிரானைட்டில் போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு. மாடலர் கிச்சன் இந்த மாதிரி வருது. மேலே பூரா கபோர்டு ஒர்க் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. நிறையா கபோர்ட்ஸ் இருக்குது. பூஜா ரூம் கபோர்டு எத்தாப்புல தர்றது பூஜா ரூம் கபோர்டு பாருங்கள், இந்த மாதிரி வருது. பெட்ரூம் பாருங்கள், ஒரு நூற்றி ஐம்பது சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூமு. இன்னும் வேலைகள் இருக்குது பார்த்தீங்களா. உள்ள வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. ஒரு ஐம்பது சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் இது டாய்லெட் அது இருக்குது பார்த்தீங்களா. ஸ்பேசியஸ் டாய்லெட் பாருங்கள். பெட்ரூமு இதிலே வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வந்துடுது. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. மேலே கபோர்டு வந்துடுது. வாங்க நம்ம போய் பார்ப்போம். இது வந்து ஓடிஎஸ் ஏரியா. இது வந்து லாண்ட்ரி இது வச்சுக்கலாம், அதாவது வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். டேப் இந்த வந்துடுது, பவர் கனெக்ஷன் இந்த வந்துடுது. சரிங்களா? இப்போ மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க, அதையும் பார்த்துருவோம். பாருங்க, கீழே இருக்க பெட்ரூமா பெட்ரூம் சைஸ் அதே பெட்ரூம் சைஸ் இந்த வந்துடுது பார்த்தீங்களா. ஸ்பேசியஸாக இருக்கா பாருங்கள். நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூமுங்க. இங்கே வந்து இந்தியன் டாய்லெட் வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி வீடு, இந்த வீடு பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.